சற்று முன் அதிமுகவைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு. அதிரும் ஈரோடு. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தியதால் செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்தே நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் தங்களையும் கட்சியிலிருந்து நீக்குமாறு கடிதம் எழுப்பி அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக ஒன்றிய, நகர கிளை மற்றும் சார்பு அணிகளைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கூண்டோடு அதிமுக கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். மேலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் 300 நிர்வாகிகள் கிட்டத்தட்ட தனித்தனியாக ராஜினாமா கடிதம் அனுப்பியுள்ள நிலையில் தற்போதோ 2000 நிர்வாகிகள் கூண்டோடு கட்சியிலிருந்து விலகியது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கட்சிக்குள் ஒற்றுமையை வலியுறுத்திய இவரது பேச்சுக்கு உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது அதிமுகவில் பெரும் சர்ச்சையையும் கிளப்பியிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒருங்கிணைந்து வர எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதிப்பதாக தெரிவித்திருந்தார். அதிமுகவில் ஒரே மனப்பான்மையுடன் உள்ளவர்கள் ஒருங்கிணைந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபடுவார்கள் என்று அவர் மறைமுகமாக எச்சரித்தார். செங்கோட்டையனின் இந்த அறிக்கை கட்சி தலைமைக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் அதிமுக நிர்வாகிகளுடன் பழனிசாமி அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளதாம். அதன்படியே நேற்றைய தினம் செங்கோட்டையன் வகித்து வந்த அமைப்புச் செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆகிய முக்கிய பதவிகளிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இது கட்சி தலைமைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பார்க்கப்படுகிறதாம். இந்த பரபரப்பான நடவடிக்கையானது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது என்றே சொல்லலாம். மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த நிலையே நீடித்தால் கட்சியில் ஒவ்வொருவராக வெளியேறி இவரும் நீக்கி கட்சியே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று அதிமுக வட்டாரங்களில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் பேசி வருகின்றனர். மேலும் அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து விலகிய பலரும் நேரடியாக திமுகவில் சென்று இணைந்து வருவதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் செங்கோட்டையனின் இந்த எழுச்சியானது ஈரோடு முழுவதும் பரபரப்பு கிளப்பி வருகிறது. இதன் காரணத்தினால் எடப்பாடிக்கு எதிராக லட்சக்கணக்கான தொண்டர்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து கூண்டோடு அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் அவர்கள் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் திமுகவில் இணையலாம் என்றும் முடிவெடுத்து விட்டதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது என்றுதான் சொல்லப்படுகிறது.